அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி படிக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டுமே இந்த வீடியோவை முழுமையாக கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமால் நம்மளோட லைஃப் வந்து எப்படிலாம் வந்து போய் மாட்டிட்டு முழிக்கிறதுன்றதையே இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். ஸோ எக்ஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஆல்ரெடி நான் ஒரு ஒரு ரெண்டு டிகிரி படிச்சிருக்கேன், ஒரு டிகிரி படிச்சுட்டு நான் டிஎன்பிஎஸ்சி தான் போக போகிறேன்னு ஒரு குறிக்கோளோட உட்காந்து படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோஸை பாருங்கள். ஸோ நம்ம என்ன மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறீங்க சொல்லிட்டு இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் சேர்த்து தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு ப்ரைவேட்டில் போனாலே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்கும். பட் நம்மளோட ட்ரீமுக்காக கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லிட்டு நீங்கள் உட்காந்து படிப்பீங்க. ஸோ உங்கள் ஃபேமிலியை விட்டுட்டு உங்கள் அப்பா அம்மாவோட ஹெல்த் இஷ்யூஸ் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலியில் மதர் ஃபாதர்ஸ்க்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்து இருந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு அகாடமியில் போய் படிக்கிறீங்கன்னா ஸோ அவங்களையும் ஒழுங்காக கவனிச்சிக்க முடியாமல் ஸோ நம்ம ட்ரீமுக்காக போய் ஒரு கவர்மெண்ட் ஜாபில் படிப்பீங்க. ஸோ அதில் ஒருத்தவங்களையே நம்ம இழந்தாலோ இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ஏஜ் ஆகிட்டே போகும். ஸோ நீங்கள் வந்து thirty plus thirty five plus forty ப்ளஸ்ன்னு நீங்கள் வந்து ஏஜஸும் வந்து தாண்டிக்கிட்டே போகும். ஸோ இதை தாண்டி நீங்கள் நிறைய டைம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. பட் உங்களால் கிளியர் பண்ண முடியாமல் இருக்கும். கிளியர் பண்ண முடியாதுன்றதை விட டிஎன்பிஎஸ்சியில் என்ன மாதிரி ஸ்கேம்லாம் நடந்திருக்குன்றது உங்களுக்கு நான் புதுசாக வீடியோ சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா நிறைய ஸ்கேம்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு மேய்க்கிறவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரில் ஃபஸ்ட்டு வந்திருப்பார். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தமிழ்நாட்டில் நீங்கள் டிஎன்பிஎஸ்சியை நம்பி படிக்கும்போது என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும்? ஃபஸ்ட்டு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸை நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டீங்க. உங்கள் அப்பா அம்மா, ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, இந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க எல்லாரையும் மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாபுக்காகவே உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் அதையே திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. பட் நீங்கள் அந்த ஜாப் வாங்குறதுக்குள்ளே யாராவது ஒருத்தவங்களை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் ஜாப் வாங்கியும் எந்த யூஸ் இல்லாமல் போயிடும். அது இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து ஏஜ் ஆகிட்டே போகுது. ஸோ நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டிலலாம் வாங்கி வாங்கினதுக்கு அப்புறமா உங்கள் ஃப்ரெண்ட்ஸையோ நீங்கள் யாராவது ஒர்க் பண்ணுறவங்களை கேட்டு பாருங்கள், அப்பயும் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. ஸோ கவர்மெண்ட் ஜாபுன்றது நம்ம லைஃப்பில் ஒரு பார்ட் தான். ஸோ அதுக்காக உங்களுடைய பர்சனல் லைஃப்பை நீங்கள் வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் வாங்கணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய condition group four tenth level qualification தான். பட் டென்த்து லெவல் கொஸ்டின் வருதான்னா கண்டிப்பாக கிடையாது. டென்த்து ஸ்டாண்டர்ட் தான் சிலபஸில் இருக்கும். பட் நீங்கள் லாஸ்ட் குரூப் ஃபோரில் பார்த்துருப்பீங்க, நீங்கள் ஒரு ஒன் ஃபிஃப்டி எடுத்தாலே உங்களுக்கு ஜாப் கிடைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா அதில் எந்த கொஸ்டினுமே வந்து புக்லேயே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து கொஸ்டின்ஸ்லாம் கேட்குறாங்க. கிளியர் பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, மினிமம் ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க. ஸோ அதால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய காம்படிஷன் ப்ளஸ் கவர்மெண்ட் சைடில் அந்த டிஎன்பிஎஸ்சியில் நடக்கக்கூடிய ஸ்கேம்ஸு, நிறைய மணி ரோல்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையும் டிஎன்பிஎஸ்சியில் நடந்துக்கிட்டே இருக்குது. கொஸ்டின் பேப்பர் வந்து கண்டிப்பாக டென்த்து ஸ்டாண்டர்டில் இல்லை.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து ஓவராக இருக்குது. ஸோ நம்மளால் கிளியர் பண்ண முடியல, ஒன் ஆர் டூ இயர்ஸ் போயிட்டே இருக்குது, நம்ம ஃபேமிலிக்கும் சப்போர்ட் பண்ண முடியல. கண்டிப்பாக நீங்கள் ப்ரைவேட் ஜாப் போயிடுங்க, அதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. ப்ரைவேட் ஜாப் நீங்கள் போயிட்டாலே தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களால் சேலரியும் வாங்க முடியும். சேம் டைம் நீங்கள் ஆல்ரெடி டூ த்ரீ இயர்ஸ் படிச்சுட்டீங்க, நீங்கள் ரிவிஷன் மட்டும்தான் பண்ண போகிறீங்க. ஸோ அதால் தாராளமாக ப்ரைவேட் ஜாப் போயிட்டு ஃப்ரீ டைமில் படிங்க, நைட்டில் படிங்க, மார்னிங் ட்ராவல் பண்ணும்போது படிங்க. அதுதான் வந்து ஒரு பெஸ்ட்டு வே. ஸோ இதை வந்து நிறைய பேர் வந்து தெரியாமல் உங்கள் லைஃப்பில் ஒரு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லைஃப்பில் வந்து ஒரு ஒரு பார்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஏஜ் வரைக்கும் எந்த திங்கிங்கும் இல்லாமல் ஜாலியாக இருப்பீங்க. டுவெண்ட்டி டு தேர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரெஷராக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் அந்த டென் இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் இந்த சொசைட்டியில். ஸோ அப்போ உங்களுக்கு இன்னும் ப்ரெஷர் பில்ட் ஆகும். ஸோ அந்த லைஃப்பில் ஒரு ஒரு பார்ட்டு இருக்கும்போது நீங்கள் ஒன்று ஒன்றா மிஸ் பண்ணிகிட்டே வருவீங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எல்லாருக்குமே வந்து லைஃப் வந்து ஒரு ஸ்மூத்தாக நடந்துராது. ஸோ உங்கள் சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் ப்ளஸ் உங்களுடைய லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ன்றது ஒரு ட்ரீமாக வச்சுக்கலாம். பட் அதாலேயே வந்து ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயத்த நீங்கள் என்ஜாய் பண்ணுறத, மெமரிஸை விட்டுட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பு த பின்னாடி வாங்கிக்கலாம்னு நினச்சாலுமே அது எந்த யூஸுமே இல்லாமல் யூஸ்லெஸ்ஸாக போயிடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஜாப் போங்க, அங்கேருந்து படிங்க, ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் ஒரு அகாடமி போயிட்டு நான் வந்து அங்கே தங்கி படிக்கிறேன் சார், நான் வீட்டிலே இல்லை அப்படிலாம் இருந்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதுக்குள்ளே ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வீட்டில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் மேலேயே ஒரு விரக்தி ஏற்படும். ஏன்னா வந்து நம்ம இப்போ நீங்கள் படிக்கிறதே வந்து உங்கள் ஃபேமிலி ப்ளஸ் உங்களுடைய சுற்றி இருக்கவங்கள நீங்கள் டெவலப் பண்ணுவீங்க அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு தான். ஸோ உங்கள் ஃபேமிலிலே ஒரு ஹெல்த் இஷ்யூவோ இல்லை ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ண முடியாமல் கஷ்டமான சுச்சுவேஷனில் நீங்கள் போய் படிக்கிறீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வாங்குறதை விட உங்கள் ஃபேமிலி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருக்கிறவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ நானுமே சொல்கிறேன், நீங்கள் ப்ரைவேட் ஜாபில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு அப்படியே டே பை டே படிங்க. நீங்கள் ஃபுல் டைம் படிக்கிறீங்கன்ற பேரில் காம்படிஷன் நீங்கள் லாஸ்ட் டைம் குரூப் ஃபோரே பார்த்துருப்பீங்க, வேக்கண்ட்டே சுத்தமாக கம்மி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் எழுதுறாங்க, எப்படி கிடைக்கும்னு நீங்கள் பாருங்கள். ஸோ ஒரு வேக்கண்ட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக உட்காந்து படிங்க. உங்களுக்கு தான் நினச்சி படிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பொய்யான விஷயம். நீங்கள் இது வந்து ஒரு மித்து தான், புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஒரு ரெண்டாயிரம் வேக்கண்ட் இருக்குன்னா கம்யூனிட்டி ரிசர்வேஷன் படி பிரிப்பாங்க. அந்த ரிசர்வேஷனில் சப் ரிசர்வேஷன் நிறைய இருக்குது. ஸோ ஒரு இப்போ பிசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பிசியில் முதல்ல நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தொம்பது ரிசர்வேஷன் இருக்குது. உமன்ஸு, உமன்ஸ் விடோ, அதில் அப்புறமா டிசபிள் பீப்புள், பிஎஸ்டிஎம், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி பிசினா உங்களுக்கு எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. அதுலேயும் நிறைய சப் கேட்டகரிஸ் இருக்குது. ஸோ அதால் வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே இறங்கணும். அதுவும் புதுசாக வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளஸ் ஃபேமிலியில் நீங்கள் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணுன்னும் போது கண்டிப்பாக அகாடமியோ இல்லை வேறு எங்கன்னா போய் தங்கி படிக்கிறனோ சொல்லிட்டு வீட்டோட என்விரான்மெண்ட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்ளத்தோடு படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு சஜஷனோ இல்லை வேறு ஏதாவது மெட்டீரியல்ஸ் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.